ஆளுங்கட்சிக்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சிலாம் இல்லை, ஆளுங்கட்சி வந்து கூட்டணிலாம் வந்து பயங்கர சூப்பராக இருக்குது அப்படின்ற ஒரு டோனில் வந்து பேசினவர்னு பார்த்தீங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா திரு Annamalai.
நான் இருக்கும்போது நல்லா இருந்தது, இப்போ பாஜகவுடைய போக்கு வந்து ரொம்ப விழுந்து போச்சு, அதனால திமுகவுக்கு இன்னைக்கு அந்த எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க எதிர்க்க வேண்டிய பாயிண்ட்ல நின்று பயங்கரமா எதிர்த்திருந்தா, நீங்க திமுகவுக்கு ஒரு டஃப் கொடுத்திருந்தா, ஒரு கார்னர் பண்ணியிருந்தா நீங்க பண்ணிருக்கலாம். நீங்க அதுவும் பண்ணவே இல்லை. நான் எவ்வளோ அழகான ஒரு மொமெண்டம் எடுத்துட்டு வந்து விட்டுருந்தேன், இன்னைக்கு நீங்க அதை you let it ஸ்லிப்பாவே அந்த மொமெண்டம் போனதுனால இன்னைக்கு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு சொல்ற பாயிண்ட் தான் Annamalai சொல்ற பாயிண்ட். அது வந்து நேரடியாக திமுகவுக்கு புகழாரம் இல்லை. இப்போ இருக்கிற தலைவர் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக செயல்பட மாட்டேங்கிறாரு, ஒரு அப்பீஸ்மெண்ட் Politics ல இருக்காரு அப்படின்ற பாயிண்ட்டை நோக்கி அவர் நகர்றாரு. Gurumurthy யோடைய புலம்பல் தான் வந்து இது. Annamalai வாஸ் டூ ஃபாஸ்ட்ன்றது வந்து Annamalai எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அல்லது Annamalai யோட தாட் ப்ராசஸ் வந்து பிராமின் நான் பிராமின் தாட் ப்ராசஸ்க்குள்ளார போய் நிற்கிது, அது எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் ஸ்பாட், இவ்வளோ காலம் இருந்த அந்த சாஃப்ட் ஸ்பாட்டை டேமேஜ் பண்ணுது. Dmk Admk வை கட்டுக்கோப்பில் வச்சுக்கிறதுக்கு ஒரு கவர்னர் மாதிரி செயல்பட்டு இவங்க அனுப்புனாங்க. இவர் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாகவே தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு, இல்லை நான் ஒரு அரசியல் தலைவராகவே மூவ் ஆகிட்டு எலக்டோரல் Politics இல் ஜெயிக்கணும், எலக்டோரலி நம்ம ஜெயிக்கணும், எலக்டோரலி நமக்கு பவர் வேணும்னு போகிறது அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா எலக்டோரலாக அவங்களால ஜெயிக்க முடியாது. Gurumurthy யோட இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எதை நோக்கி கை காட்டுதுன்னா, Annamalai எக்ஸிட் டைமிங் இன்னைக்கு இல்லையா, இன்னைக்கா இல்லை 2026 எலெக்ஷனுக்கு அப்புறமான்னு தெரியாதே ஒழிய, இதற்கு மேலே Annamalai யை பாஜக சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
வணக்கம் உமா.
வணக்கம்.
ஆன்டி இன்கம்பன்சி வந்து இருந்து தான் நாங்கள் வந்து தேர்தலை சந்திக்கிறோம்ன்ற மாதிரி தான் எதிர்கட்சிகள்லாம் போவாங்க. எதிர்கட்சி கூட்டணி இருக்கவங்க அப்படி தான் பேசுவாங்க. இதில் வந்து ஒரு எதிர்கட்சியில் இருக்க ஒரு தலைவர் அவர் வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சிலாம் இல்லை, ஆளுங்கட்சி வந்து கூட்டணிலாம் வந்து பயங்கர சூப்பராக இருக்குது அப்படின்ற ஒரு டோனில் வந்து ஒரு இடத்துல பேசியிருக்காரு. அது இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிமராய் சிமராய் வந்து இது பெருசாக இருக்குது. இதை பேசினவர்னு பார்த்தீங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா திரு Annamalai. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி திரு Annamalai இதை சொல்லியிருப்பாரான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பில்லை. இன்றைக்கி வந்து இந்த Annamalai பேசுகிறதுக்கான காரணம் என்ன? அவர் சொல்கிறது வந்து ஃபேக்டாக வச்சுக்குவோம். ஒரு பொலிட்டிஷியன் Bjp என்டிஏ கூட்டணி அதிமுக கூட்டணியில் இருக்கவங்க, இது எடப்பாடி எப்படி ரிசீவ் பண்ணுவார், இது Amitshah எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க, இது நயினார் நாகேந்திரன் எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க, இதெல்லாம் தெரியாமல் வந்து திரு Annamalai பேசியிருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் இப்படி இருந்தும் ஒரு Annamalai வந்து இப்படி ஒரு டோன், கிட்டத்தட்ட வந்து திமுக கூட்டணி கட்சியில் இருக்க ஒரு தலைவர் பேசுகிற ஒரு டோனில் பேசியிருக்காரு. இது எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து திமுகவுக்கு சப்போர்ட் ஸ்டேட்மெண்ட் மாதிரி தெரியும்.
ம்
திமுக ஆட்களும் இதுக்கு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆச்சா, ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி நான் இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன், செங்கல் செங்கலாக அண்ணா அறிவாலயத்தை உருவி எடுப்பேன், இந்த மாதிரியான வீரவசனம்லாம் அவர் பேசினவர் தான்.
ம் ம்
Politicians eating their own words வந்து இது ரொம்ப சாதாரணமாக நடக்கிற விஷயம்தான்.
ம்
ப்ரூவ் பண்ணி காட்டு, நான் பார்த்துடுறேன், நான் டெபாசிட் மட்டும் வாங்கலைன்னா நான் அரசியல் விட்டு போயிடுறேன். இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் நிறையா பார்த்துருக்கோம். டெபாசிட் வாங்காதாலும் அரசியல் விட்டு போகவும் இல்லை, அவங்க அங்கே தான் இருப்பாங்க.
ம்
அந்த மாதிரியான ஒரு ரேபிள் ரவுசிங் யூஸ்வலாக நடக்கிறது தான்.
ஓகே.
ஆனால் இந்த இடத்துல Annamalai பேசியிருக்கிறது எதுவுமே Dmk வுக்கு புகழ் சூட்டுவதற்காக கண்டிப்பாக அல்ல.
இந்த ஒரே நிப்பாட்டுறேன் நான். இந்த இடத்துல வந்து திரு Annamalai பேசுனது 2 நாள் முன்னாடி. நேற்று ஒரு ஃபெடரலில் வந்து Gurumurthy அவர் பேசுகிறாரு. Gurumurthy அவர் பேசும்போது என்ன சொல்கிறாரு, அவர் வந்து கட்சியில் எந்த சார்பும் கிடையாது. ஆனால் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, Annamalai was too fast for BJP. 2026 was not BJP's target, 2029 is BJP target. Annamalai அப்படி சொன்னதுக்கும் Gurumurthy இப்படி சொன்னதும் ப்ளஸ் இது ஒரு முக்கியமான விஷயமா இன்னொன்று சொல்கிறாரு, தமிழ்நாடு மகாராஷ்டிராவும் வந்து என்றைக்கு ஆன்டி பிராமினாக ஒன்று இருந்திருக்கு. இப்போ தான் வந்து பிராமின் லீடர் வந்து ஒரு லீடரை வந்து ஃபேஸை வந்து நாங்கள் மகாராஷ்டிராவில் வந்து உட்கார வச்சுருக்கோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு Annamalai யை வந்து வெளியே ஏற்றியதுக்கான விஷயமும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் எப்படி சேர்த்து பார்க்குறது?
இல்லை, சேர்த்து பார்க்குறது என்னன்னா, ஃபஸ்ட்டு நான் சீக்வன்ஷியலாக போகிறேன். Annamalai வந்து பதவியிலேருந்து மூவ் பண்ணிட்டாங்க. மூவ் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து நான் ஒரு தொண்டன் தான், நான் ஒரு கடைமட்ட தொண்டன், என் தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்பேன்னு சொல்கிறாரு. ஆனால் he was destined என்னன்னா, இந்த கூட்டணி வந்து அந்த அளவு சோபிக்காதுன்றதுக்கான வைப்ஸ் தான் அவர் எப்பயுமே கொடுத்திருந்தார். Admk பாஜக கூட்டணி, பிரதமர் கூட்டணி ஆட்சின்னு Amitshah சொன்னார்ல, Amitshah ட்ட போய் கேளுங்க, அவர் என் தலைவன் என்ன சொல்கிறாரோ அதுதான் என்னுடைய இது அப்படின்ற கிரவுண்டு நின்ட்டாப்ல. அது வந்து என்ன பண்ணிட்டாப்ல, கிட்டத்தட்ட எடப்பாடி எனக்கு ஒரு ஆளே இல்லைன்ற பாயிண்ட்டுக்கு அவர் கொண்டு போகிறாப்ல. அது வந்து ஒத்துக்கலை.
எடப்பாடி சிஎம் ஒத்துக்கிறாரு.
ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறேன், சீக்வன்ஷியலாக சொல்கிறேன், I go sequentially.
Okay okay.
அது வந்து அந்த பாயிண்ட்டுக்கு போனாப்ல. அப்போ வந்து அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாப்புல, அவர் சிஎம் வேட்பாளராக நாங்கள் ஜெயிக்க வைக்கணும்ன்ட்டு ரொம்ப ஒரு சம்பிரதாயத்துக்கு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் Annamalai கொண்டு போகிற அந்த ஸ்கேத்திங் அட்டாக் யார் மேலே இருக்குன்னா, கரண்ட்டாக இருக்கக்கூடிய பாஜக மேலே இருக்குது. Annamalai இல்லாமல் இவங்க சில மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணுறதும், Annamalai முடிச்சு விட்டு அவர் அனுப்பி விட்டதுக்கப்புறம் இவங்க கொண்டாடுற போக்கும் வந்து ரொம்ப எவிடென்ட்டாக எல்லாருக்குமே தெரியுது. அப்போ இவரோட அட்டாக் என்ன எடுத்துகிட்டு போறாருன்னா, எந்த மாதிரி திரும்ப ஒரு ஷேடோ பாக்ஸிங் என்ன பண்ணுறாப்புலன்னா, முன்னாடி நல்லா இருந்தது பாஜக, நான் இருக்கும்போது நல்லா இருந்தது, இப்போ பாஜகவுடைய போக்கு வந்து ரொம்ப விழுந்து போச்சு, அதனால திமுகவுக்கு இன்னைக்கு அந்த எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எதிர்க்க வேண்டிய பாயிண்ட்ல நின்று பயங்கரமாக எதிர்த்திருந்தா, நீங்கள் திமுகவுக்கு ஒரு டஃப் கொடுத்துருந்தா, ஒரு கார்னர் பண்ணியிருந்தா நீங்கள் பண்ணியிருக்கலாம். நீங்கள் அதுவும் பண்ணவே இல்லை. நீங்கள் பாஜக வந்து அதிமுகவை முழு கண்ட்ரோலில் வச்சிருந்த பாயிண்ட் இருந்தது. இப்போ நீங்கள் you let it slip away and then நீங்கள் Dmk வுக்கு வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்ப்பு நீங்கள் கொடுத்துருக்கலாம். You let it slip away. நீங்கள் விட்டீங்க 6 மாதம் நான் எவ்வளோ அழகான ஒரு மொமெண்டம் எடுத்துகிட்டு வந்து விட்டுருந்தேன், இன்னைக்கு நீங்கள் அதை you let it slip away, அந்த மொமெண்டம் போனதுனால இன்னைக்கு அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொல்கிற பாயிண்ட் தான் Annamalai சொல்கிற பாயிண்ட். அது வந்து நேரடியாக திமுகவுக்கு புகழாரம் இல்லை. அவங்கள முடிச்சு விட்டுருக்கலாம், நீங்கள் அவங்களுக்கு கார்னர் பண்ணியிருக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து என்னை மாற்றி விட்டீங்க, அதனால இனி எப்படி நடக்குமோ தெரில.
பட் ஆனால் ரிசீவ் ஆகிறது
இப்போ இருக்கிற தலைவர் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக செயல்பட மாட்டேங்கிறாரு, ஒரு அப்பீஸ்மெண்ட் Politics இல் இருக்காரு அப்படின்ற பாயிண்ட்டை நோக்கி அவர் நகர்றாரு. இது வந்து நீங்கள் கேட்ட Annamalai யோட அந்த ஃபிளிப் ஸ்டேட்மெண்ட்டுக்கான பதில் இதுதான், எனக்கு தெரிஞ்சது தான்.
அடுத்து Gurumurthy, coming to Gurumurthy. Gurumurthy வந்து ஒரு பாஜக பர்சன் கிடையாது. Gurumurthy ஆர்எஸ்எஸ், ஆர்எஸ்எஸ்னா Gurumurthy தமிழ்நாட்டின் ஆர்எஸ்எஸ் முகம். அவர் வந்து சோ இடத்துலலாம் நான் வந்து Gurumurthy வச்சு பார்க்கல. முதல்ல சோவையே அந்த அளவு ஒரு பெரிய ஆளாகவும் நான் நினைக்கல. That differs. But so ஒரு ரெவர்டான ஒரு ஆர்எஸ்எஸ் ஃபேஸு. சோ சொன்னால் ஜெயலலிதா கேட்பார், சோ சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய மயிலாப்பூரில் இருக்கிறவங்க எல்லாருமே கேட்பாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேச்சரை வந்து Gurumurthy யே இன்னும் அடையலை. அப்படி இருக்கும்பொழுது இவங்க Gurumurthy சொல்வது எல்லாமே வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிராமின் ஃபேஸ் கொண்டு வந்தோம் மகாராஷ்டிராலன்ற டோனில் கொண்டு வந்துட்டு Annamalai வாஸ் டூ ஃபாஸ்ட்னு சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட இனிமேல் Annamalai க்கு பாஜகவில் எந்த கரியரும் இங்கே கிடையாது. Annamalai யை வந்து ஒரு ஸ்பியரட்டாக வச்சு நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டோம். Annamalai யை ப்ரொஜெக்ட் பண்ணால் என்ன ஆகுதுன்னா இங்கே இருக்கக்கூடிய பிராமின் நான் பிராமின் Politics பயங்கரமாக வளர்ந்து பாஜகவிலன்னு இருந்த ஒரு ட்ரெடிஷ்னல் பிராமின் சப்போர்ட்டை லூஸ் ஆகுது. எங்களுக்குன்னு இருக்கிற ஒரே கட்சி அதுதான், நாங்கள் அதையும் விட்டுட்டா என்ன பண்ணுவோன்ற ஒரு காமன் வாய்ஸ் அவர் எடுக்கிறாரு.
காமன் வாய்ஸா?
காமனான Brahmin voice.
Okay okay okay
எங்களை ஒரு ஒரு சப்போர்ட் யார் யாருக்கு எந்தெந்த பக்கம் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். பெரும்பான்மையான பிராமின் சப்போர்ட் வந்து Bjp பக்கம் இருந்தது உண்மை.
okay okay.
அவங்க எல்லாருமே எந்த ஸ்ட்ரிஞ்சன்ட் ஸ்டிப்புலேஷனும் வைக்காம Annamalai சப்போர்ட் பண்ணது உண்மை.
எனக்கு ஒரு கேள்வி இது நடுவில்.
Annamalai சப்போர்ட் பண்ணது உண்மை. Annamalai யோடைய இது வந்து Bjp யோட நோக்கத்தை விட Annamalai யோட நோக்கம் பெரிதாக இருந்தது உண்மை. இவங்க வந்து நீ வச்சு Dmk Admk வை கட்டுக்கோப்பில் வச்சுக்கிறதுக்கு ஒரு கவர்னர் மாதிரி செயல்பட்டு இவங்க அனுப்புனாங்க. இவர் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாகவே தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு, இல்லை நான் ஒரு அரசியல் தலைவராகவே மூவ் ஆயிட்டு எலக்டோரல் Politics இல் ஜெயிக்கணும், எலக்டோரலி நம்ம ஜெயிக்கணும், எலக்டோரலி நமக்கு பவர் வேணும்னு போகிறது அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா எலக்டோரலாக அவங்களால ஜெயிக்க முடியாது. நிர்மலா சீதாராமனுக்கு எலெக்ஷன் கிடையாது, ஜெய்சங்கருக்கு எலெக்ஷன் கிடையாது, ஆனால் வானதி சீனிவாசனுக்கு எலெக்ஷன் உண்டு, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எலெக்ஷன் உண்டு. அப்போ நீங்கள் Bjp யோடைய ஒரு குரோத்துன்றது வந்து நிர்மலாவும் ஜெயிக்கணும், அதே சமயம் தமிழிசையும் ஜெயிக்கணுன்றது தான் Annamalai யோட தாட் ப்ராசஸ். அந்த அவர் தமிழிசை ஜெயிக்க வச்ச பாடுபடாருன்னா சொல்லலை, ஆனால் தான் ஜெயிக்கணும்ன்றது ஒரு இதுவும் இருக்கு அவங்களுக்கு. ஏன்னா நீ ஜெயிக்கிற ஜெயிக்கல ரெண்டாவதுப்பா, இவங்களை டேம் பண்ற வேலையை மட்டும் பாருன்னு சொல்லி ஒரு ரிங் மாஸ்டர் வேலை கொடுக்க பார்க்குறாங்க. அவர் என்ன பண்றாரு, நான் ரிங் மாஸ்டரா மட்டும் இருக்கல, நான் என்டையரான அந்த ஷோவை ஆர்கெஸ்டர் பண்ற ஒரு பாயிண்ட்டுக்கு போறேன்னு அவர் நகர்றாரு. அப்போ Annamalai got too bigger for BJP. அதை அவங்க ரியலைஸ் பண்ணிட்டு அவங்க அதை அவுஸ்டேடு Annamalai. இதுதான் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயம். And then Annamalai was clearly anti Brahmin, அதில் எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை. இன்னொன்று, தமிழ்நாட்டு பிராமின்ஸ் தான் அவர் பகச்சிக்கிட்டாரு ஒழிய கர்நாடகாவில் வந்து நிறைய மடங்களோடைய ஆசிகள்லாம் அவங்களுக்கு நேரடியாகவே இருந்தது. இங்கே நீ அங்கெல்லாம் நீங்கள் மண்டிட்டு இருக்கீங்க, எங்ககிட்ட மட்டும் ஏன் நீங்கள் முறுக்கிட்டு இருக்கீங்கன்ற ஒரு ஈகோ கிளாஷில் இன்னைக்கு அவர் Annamalai has been ousted அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக வந்து Gurumurthy யோட ஸ்டேட்மெண்ட்டில் வந்து Tamil Nadu as anti Brahmin state அப்படிலாம் சொல்லி சில விஷயங்கள்லாம் சொல்கிறாரு.
ஒரு ஆன்டி பிராமின் ஸ்டேட் இல்லை இல்லை ஆன்டி அது சொல்லி நான் முடிச்சிடறேன்.
ஆன்டி பிராமின் ஸ்டேட்டுன்னு இல்லைங்க, அது என்னன்னா ஆன்டி பிராமினிக்கல் தாட்டுக்கான ஸ்டேட்டு தான்.
ஆன்டி பிராமணிக்கல் தாட் அதுக்குள்ளே போகும்போது ஒரு பிராமின் ஜெயலலிதாவை தான் வந்து ஒரு திராவிடியன் பார்ட்டியை வந்து சிஎம்மாக வச்சிருந்துச்சுன்றது ஒரு பாயிண்ட் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. அந்த பாயிண்ட்லாம் மீறி போயிட்டு ஒரு கட்டமைப்பை வைக்கிறது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அது ஒரு Tamil Nadu Politics நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து கலைஞர் அண்ட் ஜெயலலிதா வந்து கேஸ்ட் நியூட்ரல் லீடர்ஸ் நான் சொல்லுவேன்னா, கலைஞர் அவர் சார்ந்திருந்த இசை வேளாளர் பிரிவு வந்து குவான்டிட்டி வைஸ் பெரிய ஜாதி கிடையாது.
ம் எஸ். ம் ம்
நீங்கள் சொல்ல எஸ்சி எஸ்டி பிரிவுகளில் இருக்கிறவங்களை விடவே எண்ணிக்கையில் ரொம்ப மினிஸ்குலாக இருக்கக்கூடிய நம்பர். இதே ஒப்புமை ஜெயலலிதாவுக்கும் பொருந்தும். அதனால ஒரு தேவரோ ஒரு கவுண்டரோ ஒரு நாடாரோ ஒரு வன்னியரோ ஒரு பறையரோ இவர் எங்க ஜாதி ஆளு அப்படின்னு சொந்தம் கொண்டாட முடியாத ரெண்டு ஜாதி பிரிவை சேர்ந்தவர்கள் ஜெயலலிதாவும் கலைஞரும். ஆனால் ஜெயலலிதாவுடைய கேஸ்டும் கலைஞரோட கேஸ்டும் சமமாக இல்லை. அதனால வந்து இருக்கிற டிஸ்பாரிட்டிஸ் வந்து நமக்கு தெரியும். அப்போ இவங்க வந்து பெரும்பான்மை ஜாதிக்காரங்க கிடையாது. ஆனால் நீங்க இதே நீங்க எடுத்துட்டு நீங்க வேற ஏதாவது ஒரு ஜாதியை நீங்க பொருத்தி பாருங்களேன். Annamalai வந்து இவங்க ரெண்டு இதுலேயும் கிடையாது. அவர் சார்ந்திருக்கக்கூடிய பிரிவு வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஜாதி பிரிவு, ரொம்ப பொருளாதார வளம் பெற்ற ஜாதி பிரிவு, ரொம்ப செல்ஃப் சஃபிஷியன்ட் செல்ஃப் ரிலையண்ட்டாக ஆகிவிட்ட ஜாதி பிரிவுன்னும் பொழுது அவருக்கான பொலிட்டிக்கல் மோட்டிவ் எல்லாரையும் அனுசரித்து போகணுன்றதை விட அவங்கள அனுசரித்து போனால் மட்டுமே போதும். இங்கே ஒரு வட தமிழ்நாடுக்கு ஒரு ராமதாஸ் இயங்குற மாதிரி மேற்கு பகுதிக்கு வந்து ஒரு ராமதாஸ் லெவலுக்காகவாது Annamalai இயங்கிட முடியும். மேபி அந்த சக்ஸஸ் கிட்ட வர முடியாது. 89, 80s 90s Ramadoss அளவு போக முடியாட்டியும் கூட ஒரு கன்சிடரபிளான ஓட் ஷேரு அல்லது கன்சிடரபிளான ஒரு ஃபேன் ஃபாலோவிங்கை வந்து எடுத்துகிட்டு வர முடிகிற ஒரு பாயிண்டில் இருக்காப்புல. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈஸி. இது இவங்களை உறுத்தும். இது வந்து ஒரு ஒரு ஏன் நீங்கள் வந்து ஒரு ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டாங்கன்னா, Jayalalithaa although being a Brahmin reservation கொண்டு வர வேண்டியிருந்தது, ரிசர்வேஷனில் பர்சன்டேஜஸ் கொண்டு வர வேண்டியிருந்தது. கலைஞரை வந்து அவர் அவுட் பண்ணிடுவார், கலைஞர் அவுட் பண்ணிட்டா என்ன பண்ணுறதுக்காகவே மோர் பிராமினிக்கலாக இல்லாமல் டிரெவிடியன் தாட்ஸை நான் தான் தூக்கி பிடிக்கிறேன், அண்ணா நாமம் வாழ்க பெரியார் வாழ்கன்னு சொல்ல வேண்டிய பாயிண்ட்டுக்கு அவங்கள கொண்டு வந்து நிப்பாட்டி இருந்தது. அதனால தான் திடலே வந்து சமூக நீதி காத்த வீராங்கனை சும்மா போகிற ஜெயலலிதாவுக்கு பட்டம் கொடுக்கறதுக்கு அவங்க என்ன ஏதாவது ஒரு இதாக வச்சிருக்காங்க. பெரியார் நிறுவன அந்த தொண்டர்களாகட்டும் கட்சிகளாகட்டும் அங்கேருந்து வந்தக்கூடிய அந்த தாட் ப்ராசஸ் ஆகட்டும் ஜெயலலிதாவுக்கு மகுடம் சூட்டக்கூடிய பாயிண்ட்டுக்கு போனது. நீங்கள் ஒரு பிராமணிக்கல் ஸ்டாண்ட் பாயிண்ட்ல இருந்து இதை நீங்கள் கொண்டு வரல, நீங்கள் இந்த ஸ்டேட்டுக்கு தேவையான ரிசர்வேஷனுக்கு கொண்டு போனீங்கன்னும் பொழுது ரிசர்வேஷனுக்கு மட்டுமேவாக பாராட்டி கொடுக்கப்பட்ட இதுதான் அது. கம்மிங் பேக், ஜெயலலிதாவுக்கு என்ன இருந்ததுன்னா நீங்கள் கண்டெஸ்ட் பண்ண வேண்டியிருந்தது. நீங்கள் 6 மாதம் பதவி இல்லாமல் சிஎம்மா இருந்தாலும் கூட நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிச்சு தான் ஆகணும். அம்மாவுக்காக நான் பதவி ராஜினாமா பண்ணேன்னு 1000 பேர் வந்தாலும் நீங்கள் கண்டெஸ்ட் பண்ண வேண்டியிருந்தது. எம்ஜிஆர் போனதுக்கப்புறம் ஜானகி கூட சண்டை போட வேண்டியிருந்தது, கலைஞர் கூட சண்டை போட வேண்டியிருந்தது, அதுக்கப்புறம் ஸ்டாலின் கூட சண்டை போட வேண்டியிருந்தது. இந்த மாதிரியான ஒரு சண்டைன்றது வந்து ஜெயலலிதாவுக்கு புதிது அல்ல. ஏன் புதுசு இல்லைன்னா, she chose to be in a Dravidian party. இப்போ நீங்கள் டிரெவிடியன் பார்ட்டியில் நீங்கள் பிராமினாவே இருந்தாலும் நீங்கள் மக்களை பார்க்கணும், மக்களை ஃபேஸ் பண்ணணும், மக்கள்கிட்ட எலெக்ஷனில் நிற்கணும். இந்த ப்ரெஷர் பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு பிராமின்க்கு இல்லை.
ஜெயலலிதான்ற ஒரு பிராமின் லேடிக்கு இருக்கிற ப்ரெஷர், ஒரு டிராவிடியன் பார்ட்டியோட லீடராக இருக்கிற ப்ரெஷர் கூட ஒரு பாஜகவில் இருக்க ஒரு பிராமின் லேடிக்கு இல்லை. அவங்க ஈஸியாக என்ன பண்ணிடலாம், கண்டஸ்டே பண்ணாமல் அவங்க வந்து மினிஸ்டர் ஆகலான்ற அந்த சொஃபிஸ்டிகேஷன் இருக்கு இல்லையா, இந்த சொஃபிஸ்டிகேஷன் கொடுக்குற இடம் பாஜக. இந்த மாதிரியான ஒரு செட்டப் வந்து வேற யாருக்கும் எந்த ஊர்லேயும் எந்த இதுக்கும் ஈஸியாக கிடைக்காது. அப்போ Annamalai யோட என்ட்ரி என்ன ஆகுதுன்னா, இவங்களுக்குன்னு இருக்கிற ஒரு சேஃப் ஹேவனை வந்து நீங்கள் எலக்டோரல்லி வாங்க, நீங்கள் செந்தில் பாலாஜிட்ட சண்டை போடுங்க, நீங்கள் டெபாசிட் வாங்கினாலும் பரவாயில்ல சண்டை போடுங்க, எடப்பாடிட்ட சண்டை போடுங்க, நீங்கள் பஞ்சமி நிலம் வச்சு நீங்கள் அறிவாலயம் கட்டிட்டீங்கன்னு சும்மா வச்சு ஒன்று கொளுத்தி திமுக கூட சண்டை போடுங்க, செங்கல் செங்கலாக பொறுப்பேன்னு சண்டை போடுங்கன்ற ஒரு காமனர் கிரவுண்டில் ஒரு Dmk வை எதிர்க்கிற ஒரு ஆள் எடுக்கக்கூடிய டோனை Annamalai எடுத்தது என்ன ஆச்சுன்னா, எங்களுக்குன்னு இருக்கிற இந்த ஸ்பாட்டும் போயிருமோன்ற Gurumurthy யோடைய புலம்பல் தான் வந்து இது. Annamalai வாஸ் டூ ஃபாஸ்ட்ன்றது வந்து Annamalai எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அல்லது Annamalai யோட தாட் ப்ராசஸ் வந்து பிராமின் நான் பிராமின் தாட் ப்ராசஸ்க்குள்ளார போய் நிற்கிது. அது எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் ஸ்பாட், இவ்வளோ காலம் இருந்த அந்த சாஃப்ட் ஸ்பாட்டை டேமேஜ் பண்ணுது. அந்த ஸ்பாட் டேமேஜ் ஆகும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், அப்போ நாங்கள் இதுதான் பண்ணுவோம். அப்போது ஆர்எஸ்எஸ் Gurumurthy யினோட எண்ணம் பாஜக தழைக்க வேண்டும் என்பது அல்ல, யார் தழைக்கிறதுக்காக யார் தழைத்தோங்கி நிற்கணுன்ற தாட் ப்ராசஸில் Gurumurthy பேசுகிறாருன்றது we can understand. அவர் Annamalai யை தள்ளி வைக்கிறதுக்கான ரீசன் வந்து இதுதான். I think அவருடைய time at BJP has come to an end. Maybe 2026க்கு அப்புறம் கூட இப்போ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணுறது பஞ்சாயத்தில் போய் முடியும். அவரோட தூண்டுதலில் ஸ்டார்ட் பண்ணீங்களா போனீங்களான்னு போய் நிறுத்துவாங்க, டைம் இல்லை. 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் I think அவங்களும் Annamalai யை வச்சுக்க மாட்டாங்க, Annamalai உள்ளே இருக்க விரும்ப மாட்டார். Annamalai யின் அன்பு கூட்டம்லாம் இவங்க நிறைய பேர்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, that is bound to happen. ஒரு புது பார்ட்டி Annamalai ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும், ஸ்டார்ட் பண்ண வேண்டிய நெசசிட்டி இருக்குது. இவங்க தொடர்ந்து வந்து நீங்கள் திமுகவுடைய சப்போர்ட்டில் வந்து நீங்கள் சொத்தெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்ட்டு யூடியூபர்ஸ் ஆகட்டும், எக்ஸ் இவருடைய கலீக்ஸ் ஆகட்டும், பாஜகவுடைய நலம் விரும்பிகளாகட்டும், கல்யாண்ராமன் சொல்லியிருக்காரு, மாரிதாஸ் பேசியிருக்கிறது, நீங்கள் எப்படி இந்த பத்திரப்பதிவு பண்ணீங்க, அப்போ உங்களுக்கு திமுக சப்போர்ட் இருக்கா, you colluded with Dmk ன்ற தூக்கி போட்டு தூக்கி போட்டு அவருக்குன்னு இருக்கிற அந்த கோர் ஹார்டு கோர் Bjp fan ஃபாலோவிங்கை குறைச்சி விடுறதுக்கு இவங்க எல்லா பிளானும் பண்ணுறாங்க. ஸோ இது நடந்துகிட்டு இருக்கிற ஒரு டைமில் Gurumurthy யோட இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எதை நோக்கி கை காட்டுதுன்னா, Annamalai எக்ஸிட் டைமிங் இன்னைக்கு இல்லையா, இன்னைக்கா இல்லை 2026 எலெக்ஷனுக்கு அப்புறமான்னு தெரியாதே ஒழிய, இதற்கு மேலே Annamalai யை பாஜக சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணுற மாதிரி நேரம் பதவி கொடுத்து எங்கேயும் அனுப்பியிருப்பாங்க. அதான் இவங்க கவர்னர் உற்பத்தி ஒரு பண்ணை வச்சிருக்காங்க இல்லையா, அதுக்காக தள்ளியிருக்கணும். அதுக்கும் தள்ளலைன்னும் போது everything points towards Annamalai's exit. அதை வந்து ஃபைனல் நெயில் இந்த காஃபின் மாதிரி அவங்க சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட் தான் Gurumurthy யோட ஸ்டேட்மெண்ட்.
ஓகே, Annamalai கவுண்ட் ஸ்டார்ட் இல்லையான்றது அடுத்த இடத்துல பார்ப்போம். நன்றி.
நன்றி.
Subscribe to One India and never miss an update.